அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
லக்னம் வந்து துலாம் லக்னம். தற்சமயம் சனி மகா திசையில செவ்வாய் புத்தி. இவர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது இவருக்கு என்ன திசை நடந்துச்சுன்னா, சனி திசையில சனி திசை ஆரம்பிச்சு சனி திசையில சுய புத்தியில வந்தார். எங்களுக்கு அந்த காலகட்டத்துல தான் வந்தார். இருங்க, சனி திசையில வந்தாரான்னு பாத்துக்கிறேன் மறுபடியும் வரும்போது. இல்ல, இவர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது வந்து பாத்தீங்கன்னா இவர் குருமகா திசை நடந்துச்சப்போ குருமகா திசையில ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் இவருக்கு திருமணம் ஆச்சு. நல்லா பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வந்து எங்களுக்கு திருமணம் ஆச்சு. ஓகே, இது ஒரு ஆண் ஜாதகம். இது என்ன அமைப்புன்னு சொல்லி இப்ப பார்க்கலாம். சனி மகா திசையில செவ்வாயுடைய ஆஹ் இல்ல குருமகா திசையில இவருக்கு வந்து செவ்வாயுடைய புத்தியில திருமணம் ஆச்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இது நம்ம ஸ்டைல்ல வந்து இது வந்து விளக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு திதி வந்து பாத்தீங்கன்னா தேய்பிறையில பிரதமை திதியில பிறந்திருக்கிறார். அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த ஒரு திதியில. சரி, நல்லா கவனிங்க. துலாம் லக்னம், ஓகேங்களா? லக்னம் உங்களுக்கு துலாம் லக்னம், இதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது. ஆனா லக்ன புள்ளி வந்து எங்க விழுந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. லக்ன புள்ளி வந்து விசாக நட்சத்திரத்துல விழுந்திருக்கு. ஓகேங்களா? இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது இது துலாம் லக்னம். நான் மறுபடியும் சொல்றேன், துலாம் லக்னம். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், மூன்றாம் இடத்துல புதன், சூரியன், செவ்வாய், நாலாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன், பத்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல மாந்தி, பன்னெண்டுல குருவும் சனியும். இதுதான் இந்த ஜாதகம். இப்ப ஜாதகம் உங்களுக்கு தெரியும், இது தெரியலனாலும் உங்களுக்கு திரையில வந்து போட்டு காட்ட சொல்றேன், நல்லா கவனிச்சுங்க. லக்ன புள்ளி ஃபர்ஸ்ட் எடுங்க. லக்ன புள்ளி வந்து பாத்தீங்கன்னா துலாம் லக்னம். அங்க லக்ன புள்ளி வந்து விசாகம். விசாகங்கிறது குருவோடைய நட்சத்திரமா? அப்போ குருவோடைய நட்சத்திரங்கிற போது குரு வந்து இந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதியும் வர்றாரா அவரு? அப்போ அவர் என்ன பண்ணுவாரு? லக்ன புள்ளி மூணு ஆறு, மூணுன்னா இளைய சகோதரம், தகவல் தொடர்பு, பத்திரம் சார்ந்த விஷயத்தை சொல்லும். ஆறாம் இடங்கிறது வெளியூர்ல வெளி இடத்துல போய் நம்ம தங்கி வேலை பார்த்து மனைவியால் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் அடையக்கூடிய தன்மையை இது கொடுக்கும். இது லக்ன புள்ளி சொல்லக்கூடிய ரகசியம். சரி, லக்னத்தினுடைய அதிபதி எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. துலாம் லக்னத்தினுடைய அதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. இங்கே ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து சந்திர அதியோடைய யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க எட்டு டிகிரில இருக்கிறாருன்னா இந்த வீட்டுல எட்டு டிகிரி தான் பார்ப்பார்.
நல்லா கவனிச்சுங்க, இந்த வீட்டுல எட்டு டிகிரில தான் மைய புள்ளி விழுவும். அப்ப இந்த வீட்லயுமே எட்டு டிகிரியை பார்ப்பார், இந்த இங்கேயும் எட்டு டிகிரியை பார்ப்பார். அப்போ சந்திர அதியோகத்துல இங்க சுக்கிரன் இருக்குன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. சரி, லக்னாதிபதி செவ்வாயுடைய வீட்டுல இருந்தாலும் ஒரு சந்திர அதியோகத்துல பௌர்ணமிக்கு அடுத்த திதியில் இருக்கக்கூடிய பிரதமையுடைய திதியில இருக்கிறதுனால இங்க சுக்கிரன் வந்து சந்திர அதியோகத்துல இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். லக்ன புள்ளியை பார்த்துட்டோம், லக்னாதிபதியை பார்த்துட்டோம். லக்னத்தை யாராவது பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எந்த கிரகமும் பார்க்கல. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனை சந்திர அதியோகத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மட்டும் பார்க்கல, சனி பகவானும் பார்க்கிறார். சனி குரு பகவானோட இணைஞ்சு பார்த்தாலும் அங்க பாசிட்டிவ்னு சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த லக்னத்துக்கு அவர் என்னதான் நாலுக்கு அஞ்சுக்கு அதிபதியா இருந்தாலும் அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்துல, குடும்பஸ்தானம் சார்ந்த விஷயத்துல ஒரு விரயத்தை கொடுத்துதான் யோகத்தை தருவாருன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. சரி, பார்த்துட்டோம், லக்னத்தை பார்த்துட்டோம், லக்ன புள்ளியை பார்த்துட்டோம், லக்னாதிபதியை பார்த்துட்டோம், லக்னத்தை எந்த கிரகம் பார்க்குதோ லக்னாதிபதி அதையும் பார்த்துட்டோம். சரி, அப்படியே பாருங்க, இவருக்கு ரெண்டாம் அதிபதி யாருங்க? செவ்வாய். ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான கிரகம் செவ்வாய். இந்த ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தொலைவில் இருக்கிறாருன்னு பாருங்க. சூரியன் ஆறு டிகிரி, செவ்வாய் இருபத்தி ஒன்பது டிகிரி, அஸ்தங்கம் அடையல. ஆனா நம்ம நினைப்போம், நல்லா கவனிங்க, புதன் இங்க ஒரு டிகிரி, சூரியன் வந்து இங்க ஆறு டிகிரி, செவ்வாய் இருபத்தி ஒன்பது டிகிரி, சந்திர அதியோகத்துல இங்க செவ்வாய் இருக்கிறார். நல்லா கவனிங்க, இவருக்கு மனைவியால் ஒரு மிகப்பெரிய லாபம் உண்டு. சுக்கிரன் லக்னாதிபதி, எதையும் அனுபவி அனுபவிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் லக்னாதிபதியாகி அவரு சந்திர அதியோகத்துல இருக்கிறாரு. அந்த யோகத்தை ஆரம்ப காலத்துல அனுபவிக்க விடாம சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையை பார்த்து தடுக்கிறார். சரிங்களா? அதன் பிறகு மற்ற யோகங்கள்ல சந்திர யோகத்துல சுக்கிரன் வலிமையோடு இருக்கிறார், லக்னாதிபதி வலிமையாயிட்டார். அப்போ பாருங்க, ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாயை பாருங்க. சூரியன் ஆறு டிகிரி, அங்க இருபத்தி ஒன்பது டிகிரி, மொத்தம் இருபத்தி இருபத்தி ஒன்பது டிகிரிலாம் இருபத்தி மூணு டிகிரி வித்தியாசத்துல இருக்கிறார். சரி, ஒரு முறை பார்த்துக்கலாம். இல்லை, ரஸ்தங்கம் கிடையாது. ஓகே, ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. ஓகே, அப்போ ரெண்டு ஏழாம் அதிபதி மனைவியால் ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை அடைய போறாரு. ஆனா ஆனா எடுத்த உடனே அது கிடையாது. என்ன காரணம்னா அவர் குருவுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. புரியுதுங்களா? இந்த குருவும் இந்த புதனும் பரிவர்த்தனை அடையிறாங்க. சனிக்கு வீடு கொடுத்த புதன் அதே வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செவ்வாய் சூரியனுக்கு வீடு கொடுத்த குருவும் மறைமுகமா இங்க வந்து பரிவர்த்தனை அடைகிறாங்க. அப்ப மனைவியால் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. ஆனா இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்த்ததுக்கு ஒரு பலன் வேணும்ல சார்.
நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டாம் இடத்தை சனி பார்த்ததுக்கு ஒரு பலன் வேணும்ல. லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல, லக்னாதிபதியே போய் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பம் அமையலையே, காசு பணம் சம்பாதிக்கலையே அப்படின்னு பத்து பேர்த்துக்கிட்ட புலம்பி தீர்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு குடும்பம் அமைஞ்சு அமைஞ்சிருக்கும். அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு வேலை அமைஞ்சிச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டார். சரிங்களா? சரி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து சந்திரதி யோகத்துல இருக்கிறார், மனைவியால் யோகம்னு சொன்னேன். நல்லா கவனிங்க. லக்ன புள்ளியே விசாகம்னால மூணா மூணு ஆறுடைய தொடர்புல அவர் இருப்பார்னு சொன்னேன். இவர் ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகு தகவல் தொடர்பை குறிக்கும். சந்திர அதியோகத்துல புதன் இருக்கிறார். நல்லா கவனிங்க, சந்திர அதியோகத்துல புதன் இருக்கிறார். அதனால சாஃப்ட்வேர் தொழில இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். இவருக்கு ஐந்தாம் பாவத்தினுடைய அதிபதி பாருங்க சனி பகவான். அவர் பாருங்க குருவோட எனக்கு குரு ஆண் குழந்தை, சனி பெண் குழந்தை. இவருக்கு ஆண் ஒன்று பெண் ஒன்று கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இப்ப இருக்கு. சரி சார், இந்த ஜாதகத்தை நீங்க போட்டு விளக்குனதுக்கான காரணம் என்ன சார்? சார் இந்த ஜாதகருக்கு மூணு திருமணம் சார். இதுக்கு தான் சார் இந்த ஜாதகத்தையே நான் எடுத்தது. நல்லா கவனிங்க. என்ன சார் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, சந்திராதி யோகத்துல அருமையா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்றீங்க, ஏன் சார் இதெல்லாம் நடந்திருக்குன்னு நல்லா கேட்டுறீங்க. நல்ல சின்ன விஷயத்த நம்ம விட்டுருவோம். இங்க இருக்கக்கூடிய சனி பத்தாம் பார்வையாக சந்திரனை பாக்குறாரா? நல்லா புரிஞ்சுங்க. சனி குருவோட சேர்ந்து இருக்கிறாரா? குரு தசை இவருக்கு வாச விட்டு, குரு தசையில தான் இவருக்கு திருமணம் ஆச்சு. அந்த திருமணம் ஃபெயிலர் கடைசியில. சரிங்களா? பெரிய இடத்துல திருமணம் பண்ணி கொடுத்தாங்க, அந்த திருமணம் ஃபெயிலர் ஆயிடுச்சு. நீங்க எப்படி வச்சுக்கோங்களேன், ஏழாம் அதிபதி செவ்வாய் அந்த வீட்டுல இருபத்தி ஒன்பது டிகிரில இருக்கிறாரு. சரிங்களா? அதுக்கு அடுத்த வீட்டுல பாத்தீங்கன்னா பதினெட்டு இருபது டிகிரிக்குள்ளார கேதுவோட இணையிறார். எப்படி வச்சுக்கோங்க, கேதுவோட இணையிறாரு. சரி, முதல் மனைவி பிரச்சனை அப்படின்னு வச்சாச்சு. ரெண்டாவது மனைவி வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். இந்த சந்திரனை செவ்வாய் பார்த்திருக்க. ரெண்டாவது மனைவி செவ்வாயுடைய காரகத்துவத்துல வந்துச்சு, அதுவும் பிரச்சனை. மூணாவது மனைவி சிம்மம். அப்ப அதனுடைய தன்மையில தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அந்த மூணாவது மனைவிக்கு தான் அந்த ஒரு பையன் ஒரு இன்னும் பொண்ணு ஒண்ணுன்னு சொன்னோம். சரிங்க சார், இது எப்படி சார் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, இவ்வளவு விஷயத்த பார்த்தோம்ல சார், சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல ராகும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்கிற அமைப்பு சரியில்லையே வச்சுக்கோங்க. குரு சனியோட இணைஞ்சு பார்க்கும்போது இவருடைய பார்வை பூரம் சனி பார்க்கிற பார்வைக்கு சமமாக தான் இருக்கும். நல்லா கவனிங்க. இவர் எங்க பார்க்கறாருன்னு பாருங்க, கேதுவை பார்க்கறாரு. ஆனா சனியோட பாருங்க பதினஞ்சு டிகிரி பதினஞ்சு டிகிரி. இங்க சனியோடைய கலப்பு முழுக்க வாங்கி இங்க ஒரு இருள் தன்மையோட குரு பார்க்கனால அவருடைய பார்வை இந்த நாலாம் இடத்தை சித்திக்கவில்லை.
சரிங்களா? ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட் தான், நல்ல சூப்பரா படிப்பாருலாம் சொல்ல முடியாது. சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்குது. ஆறாம் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இதில் எல்லாமே இவர் சிக்கினவர் தான். சர்ச்சையெல்லாம் அடிக்கடி சிக்கின மனுஷன் தான் அவர். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம், ரெண்டு முறை மருத்துவமனையில போய் சிசேரியன் பண்ணியிருக்கிறாங்க. சாரி மன்னிச்சுங்க, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிசேரியங்கிறது வேற, அது பெண்களுக்கு செய்யக்கூடியது. சரிங்களா? எட்டாம் இடத்தை குரு பார்த்தோம், இவருக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இவருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் சொன்னோம். ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே பார்த்த உடனே நமக்கு வந்து இந்த பௌர்ணமி யோகம் இருக்கு, அது வேலை செய்யும்னு மட்டும் நீங்க முடிவு பண்ணிக்கூடாதீங்க. சனியுடைய பத்தாம் பார்வை இங்க ஒரு வித்தியாசமான ஒளியை கொடுத்துருக்கு சந்திரனுக்கு. ஆனா இவருக்கு சந்திர திசையே வரல, அது வேற விஷயம். ஏன்னா இவர் பிறந்ததே திருவாதிரை நட்சத்திரம், ராகு திசையில தான் தொடங்கி இருக்கிறார். ராகு திசை நல்ல யோகத்தை கொடுத்துச்சு, கஷ்டத்தையும் கொடுத்துச்சு, யோகத்தையும் கொடுத்துச்சு. ஆனா குரு தசை ஒரு யோகத்தை கொடுக்கல. என்ன காரணம்னா லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்திருந்தாலும் அவர் மூணு ஆறாம் அதிபதி அவர் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்திருந்தாரு. குரு தசையில ஒரு தகவல் தொடர்பு சாஃப்ட்வேர் சார்ந்த விஷயத்துக்கு இவர் வந்து படிச்ச பாடம் வேற, டக்குன்னு குரு திசையில டைவர்ட் பண்ணி விட்டுச்சு. ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்ப இவருக்கு வந்து சனி தசை நடந்துட்டு இருக்கு. சனி ஆக்சுவலி சனி தசை இந்த ஜாதகர் யோகத்தை கொடுக்கும். நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி இருந்தாலுமே கூட குருவும் சனி அதிகமா இருக்கனால குரு கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒளியை சனி பகவான் வாங்கி சனி அதிகமா அதிக பலத்தோட இருக்கனால இவருக்கு சனி தசை நல்ல பலத்தோட இருக்கும். அதுக்கடுத்து புதன், சந்திர யோகத்துல புதன் இருக்கனால இந்த புதன் தசையும் நல்ல யோகத்தை தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா அதே நேரத்துல நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போனனால அவர் ஒய்ஃப் என்ன சொல்லுதோ அதை மீறி இவர் எதுவும் செய்ய முடியலை. இவர் குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் இருந்தாலும் இந்த சுக்கிரனை சனி பார்த்ததுனால இவருக்கு திருமண விஷயத்துல ஒரு ரெண்டு மூணு தடையை கொடுத்துருச்சு. இங்க பௌர்ணமி யோகத்துல அவர் பார்க்குற மாதிரி தெரிஞ்சாலும் செவ்வாயின் பார்வை சந்திரனுக்கும் சனியின் பார்வை சந்திரனுக்கும் ஆகவே ஆகாது. ஒளி கிரகங்களுக்கு இருள் கிரகங்களுடைய பார்வை சரி வராது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்துல ஆரம்பிச்சு லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கு, ஒன்பதாம் அதிபதி எப்படி இருக்கு, இவ்வளவு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு தான் நம்ம எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, இந்த ஜாதகத்தை போட்டு ஏதோ என்னுடைய ஸ்டைலில் விளக்குற விளக்கியிருக்கேன். உங்களுக்கு இந்த விஷயம் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் இந்த ஜாதகத்தை திருப்பி திருப்பி போட்டு பாருங்கள். நம்ம என்னென்ன ஃபார்முலால இந்த ஜாதகத்தை வந்து விளக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். எளிமையாக பார்த்த உடனே நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜாதகத்தை உங்களை பார்த்த உடனே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியுறது எப்படி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் சொல்லியிருக்கேன். சரி, இதில் இன்னொரு விஷயம் பாருங்க. கிரகங்கள் பூரா வரிசையாக இருக்குது. இந்த வீட்டில் மட்டும் கிரகம் இல்லை, லக்னம் இருந்துருச்சு. இந்த வீட்டில் மாந்தி, மாந்தியை நம்ம தமிழ்நாட்டில் யாரும் கிரகம்னு சொல்றது இல்லை.
ஓகேங்களா? கேரளாவில் தான் அதை சொல்கிறது. ஸோ அந்த அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா நல்ல யோகமான ஜாதகம் இருந்தும் ஏன் திருமணம் வந்து பிரச்சனையாச்சு, ஏன் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் அமைஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். வழக்கம் போல் புதுசாக வந்தவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.